ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தீபாவளி பலகாரம்லாம் நான் ரெடி பண்ணுறதுக்கு இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். முறுக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இதில் மாவு எப்படி அரைக்கணுங்கிறதுலேருந்து அளவுலேருந்து மாவு அரைச்சிட்டு காமிச்சிருக்கேன். முறுக்கு பண்ணுற மெத்தடையும் காமிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஈஸியாக புரியும். புதுசாக பழகிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். பழகிறவங்களுக்கு ஓகே, தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பாக எனக்கு தெரிவிங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தீபாவளி கொண்டாடலாம். எல்லோரும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ முறுக்குக்கு பாருங்கள், அதாவது மாவரிசி, அதாவது இட்லி அரிசி மாதிரி நம்ம புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறோம். இந்த மாவரிசிங்கிறது இட்லி அரிசியிலே பச்சரிசி. பாருங்கள், இதுக்கு டிஃப்ரெண்ட் நிறையா இருக்குது பாருங்கள். இது நம்ம ரெகுலராக இட்லிக்கு யூஸ் பண்ணுற அரிசி பாருங்கள். இது குண்டரிசி தான். ஆனால் இது பாருங்கள், இதில் ப்யூர் ஒயிட்டாக இருக்கும் உங்களுக்கு. அந்த அரிசி, இது அரிசியே ஒயிட்டாக இருக்கும். அந்த அரிசிக்குள்ளேயும் பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு ஒரு அரிசி எடுத்து பாருங்கள், அது நடுவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதாவது நீளமாக புழுங்கல் அரிசி மாதிரி எடுத்துக்கக்கூடாது, மாவரிசின்னு கேட்கணும், குண்டரிசியாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி இட்லி அரிசி மாதிரி இருக்கும். அதாவது மாவரிசி, பச்சரிசியில் மாவரிசி. நீளமாக நம்ம வந்து பொங்கலுக்கெல்லாம் எடுக்கிற மாதிரி உள்ள நீட் அரிசி எடுத்துக்காதீங்க. இட்லி அரிசி மாதிரி குண்டாக இருக்கணும் அரிசி. பாருங்கள், இந்த பாருங்கள் ஒயிட்டாக இருக்கும் பாருங்களே. இது நம்ம ரெகுலராக போடுற இட்லி அரிசி. இந்த அரிசி இல்லை, இதே மாதிரி நம்ம வந்து இந்த இட்லி அரிசி மாதிரி மாவரிசி, பச்சரிசின்னு கேட்கணும். பலகாரத்துக்கான அரிசி, நீளமாக இருக்கிற அரிசி வேண்டாம். இப்போ நான் இது வந்து ஒரு கிலோங்க பாருங்கள். ஒரு கிலோங்கிறது கரெக்டாக ஆறு டம்ளர் வருது பாருங்கள். உங்களுக்கு நான் அளவு காமிக்கிறதுக்காக பாருங்கள், ஒரு டம்ளர், ரெண்டு டம்ளர், மூணு, நாலு டம்ளர், அஞ்சு டம்ளர், ஆறு டம்ளர். கரெக்டாக ஆறு டம்ளர். இப்போ இந்த ஆறு டம்ளருக்கு, அதாவது ஆறு டம்ளருங்கிறது கரெக்டாக நான் ஒரு கிலோ அரிசி, நான் ஒரு கிலோ அரிசியை தான் வாங்கிட்டு வர சொன்னேன். உங்களுக்கு அளந்து காமிக்கிறேன். ஒரு கிலோ அரிசிங்கிறது இந்த டம்ளரில் ஏதாவது நூறு, இந்த ஒரு டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது நூறு கிராம் பிடிக்கும். இந்த நாலு ஆறு டம்ளர் வருங்க. இப்போ ஆறு டம்ளர் அளந்துருக்கோம். இப்போ ஆறு டம்ளருக்கு அதாவது ஆறு டம்ளருங்கிறது ஒரு கிலோ அரிசி. அப்போ உங்களுக்கு வந்து உளுந்தம் பருப்பு கால் கிலோ எடுத்துக்கணும். இப்போ இது வந்து அரை கிலோ. உங்களுக்கு கால் கிலோங்கிறது இந்த பாருங்கள், மூணு பரு மூணு கிளாஸ் இருக்கும் பாருங்கள், மூணு டம்ளர் இருக்கும். ரெண்டு, இந்த பாருங்கள் மூணு டம்ளர். மூணு டம்ளருங்கிறது அரை கிலோ. இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து கால் டம்ளர் எடுக்கிறோம்னா நம்ம மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா இதில் பாதி இருக்கணும். இப்போ பாதிக்கு பாதி எடுத்துக்கணும்னா நம்ம வந்து ஆறு டம்ளர் அரிசி ஒரு கிலோங்கிறது. அப்போ ஆறு டம்ளர்னா இங்கே பாருங்கள் இவ்வளோ போட்டுக்கணும், இவ்வளோ போட்டுக்கணுங்க. இதுதான் கால் கிலோ. இதில் தான் உங்களுக்கு அளவு எடுத்துக்கணும். நீங்கள் அப்படி கால் கிலோங்கிறத அளந்து வீட்டில் உங்களுக்கு கரெக்டாக அளவையாக இருந்தால் நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா கடையில் கால் கிலோன்னு வாங்கி அந்த மெஷர்மெண்ட் ஒரு கிலோ அரிசினா கால் கிலோன்னு வாங்கிக்கணும். இப்போ எனக்கு எந்த இதுவும் அளக்கிறதுக்கு இல்லை, அதனால் உங்களுக்கு டம்ளரில் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதில் ஒன்று, இதில் ஒரு டம்ளர் முழுசாக, இதில் அரை டம்ளருக்கு போட்டிருக்கேன், ஒன்றரை போட்டிருக்கேன். இதே பாருங்கள், இதுவும் அதே தான், ஈவனாக தான் இருக்கும் பாருங்கள். நம்ம இதில் வந்து அளந்து எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிலோ தேவையில்லை அப்படின்னா அரை கிலோ அரிசிக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் நாலு டம்ளர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நாலு டம்ளர் எடுத்திங்கன்னா ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கணும் உங்களுக்கு. அப்போ ரெண்டு டம்ளர் கணக்குக்கு தான் நம்ம எடுக்கிறோம். அப்போ நாலு டம்ளர் உளுந்து, நாலு டம்ளர் பச்சரிசினா ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அளவு ஒரு கிலோ நான் போடலை, நான் அரை கிலோவுக்கு தக்கன எடுத்துக்கிறேன்னா உங்களுக்கு நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். இது கரெக்டான அளவு. அந்த நாலு டம்ளருக்கு ஒரு டம்ளர் ஆகிடுச்சு. கூட ரெண்டு டம்ளர் சேர்க்கும்போது அந்த அரை டம்ளர் நம்ம சேர்த்துக்கணும். இப்போ புரியுதாங்க? அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியுது. நான் ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து நூறு கிராம், இந்த டம்ளர் நூறு கிராம் பொட்டுக்கடலை. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக போடுறேன். இப்போ இது பொதுவாக நம்ம வந்து முறுக்குங்கிறது இப்போ இதுதான் போட்டு உளுந்தம் பருப்பு தான் பண்ணுவோம். இது வந்து டேஸ்ட்டுக்காக நான் சேர்க்குறேன். நீங்கள் எல்லோரும் பொதுவாக இது சேர்ப்பீங்க. நம்ம வந்து முள்ளு முறுக்கு அந்த மாதிரி முறுக்குக்கு நம்ம பொட்டுக்கடலை சேர்ப்போம். இந்த முறுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு நான் இது சேர்க்குறேங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த அரிசியை நல்லா மூணு நாலு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் தண்ணி வடிகிறாப்புல ஈரம் போக அரிசி வந்து நல்லா உணரணும். அந்தளவுக்கு நல்லா ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருவோம். தண்ணி வடிகிற மாதிரி உங்களுக்கு வடியும். வடிஞ்சதுக்கப்புறம் இப்போ எனக்கு வெயில் இல்லை, இப்போ மழை பெய்யுது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன், இந்த அரிசியை இப்போ ஒரு பத்து நிமிஷம் அப்படியே தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் நல்லா விரிச்சு விடுங்க. கட்டிலோ கட்டில் கீழே நம்ம ஃபேனுக்கு ஏதாவது படுக்காத இடத்துல நல்லா விரிச்சு விட்டோம்னா அது நல்லா ஃபேன்லேயே நல்லா உணர்ந்துடும். அரிசி பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த ஈரப்பதமே இல்லாமல் மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ வெயிலில் காய வச்சோம்னா எப்படியும் ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது நம்ம வந்து மாடியில் போடணும். ஆனால் சப்போஸ் போட முடியல, மழை டைமாக இருந்தால் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறவங்களாம் இப்போ மேலே ஏறி போகணும் அப்படிங்கும்போது கஷ்டம். அப்போ நம்ம வந்து ஃபேன்லேயே உணர போட்டுடலாம். இப்போ உணர போட்டோம்னா நம்ம நாளைக்கு நம்ம அரைச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். உங்களுக்கு வெயிலில் காஞ்சிச்சுன்னா நல்லாயிருக்கும். இதை அலசிட்டு தண்ணி பத்து நிமிஷம் தண்ணி வடிகிறாப்புல இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வெள்ளை கிளாத்தை நல்லா விரிச்சு விட்டு நம்ம உணர போடணும். நல்லா காயும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை லைட்டாக வறுத்துக்கணும். இந்த உளுந்த பருப்பையும் வறுத்துக்கணும். நான் ஒரு கிலோ உளு ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்தம்பருப்பு, ஒரு டம்ளர். இது போடுறதுனால போட்டுக்கலாம். இது நான் டேஸ்ட்டுக்காக போடுறேன். நீங்கள் இது ரெண்டும் தான் முறுக்கு மாவு நம்ம புளியிறோம்னா இதுதான் எல்லாருமே பொதுவாக எடுத்துக்குவோம். நம்ம கால் கிலோ உளுந்தம்பருப்பு, ஒரு கிலோ பச்ச முறுக்கரிசி, பச்சரிசிக்கு நம்ம ஒரு கிலோ அரிசினா கால் கிலோ உளுந்தம்பருப்பு, அவ்வளோதாங்க. இதே நீங்கள் நாலு டம்ளர் அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா நாலு டம்ளர் பத்து நாலு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் உளுந்து போட்டுக்கோங்க. இதை இப்போ நான் அலசிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மூணு நாலு டைம் நல்லா அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா உங்களுக்கு தண்ணி நல்லா அலசிட்டோம்னா நல்லா ப்யூர் ஒயிட்டாக இருக்கும், எந்த தூசியும் இருக்காது உங்களுக்கு. இந்த பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இதில் பாருங்கள் நான் இப்படி வச்சுட்டேன். இது நல்லா தண்ணி வடியும். வடிஞ்சதுக்கப்புறம் இது ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வடிஞ்சிரும். அந்த ஈரப்பதமே இருக்காது. அந்த ஒயிட் கிளாத்தை நம்ம வந்து விரிச்சு விட்டு அதில் ஃபேன்லேயே நான் உணர போட போகிறேன். ஏன்னா வெயில் இல்லை, இப்போ மழை பெய்யுது. அதனால் இப்போ உங்களுக்கு வெயில் அடிச்சிச்சுன்னா நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் மாடியில் வந்து நல்லா அரிசியை உணர போடலாம். நல்லா கையில் தொட்டு பிடிச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாயில் போட்டு நம்ம ஒரு அரிசியை வாயில் போட்டால் நல்லா கடிக்கும்போது உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம ஃபேனில் தான் உணர போட போகிறோம். அதனால் ஃபுல் நைட்டே நீங்கள் போட்டு விட்ருங்க. மறுநாள் காலையில் போய் நம்ம வந்து மிஷினில் மாவு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணி வடிட்டோம். இப்போ உளுந்தம்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க.
அந்த உளுந்து வாசனையாக இருக்கும். ரெண்டாவது கை வச்சு நம்ம வந்து இப்படி பிடிக்கும்போது கை சூடாக இருக்கணும். அது சுடுற அளவுக்கு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டோம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். நல்லா சிகப்பாக வறுக்கக்கூடாது. வாயில் போட்டால் நல்லா கடுக்குன்னு இருக்கணும், வதக்குன்னு இல்லாமல் கடுக்குன்னு இருக்கணும். இப்படி இருக்கணும் சவுண்டு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை வேறு தட்டில் கொட்டிடலாம். அடுத்து பொட்டுக்கடலையை லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை ஒரு தட்டில் ஆற வைப்போம். இப்போ பொட்டுக்கடலையை போட்டுக்கலாம். நூறு கிராம் பொட்டுக்கடலை, ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்தம்பருப்பு, நூறு கிராம் பொட்டுக்கடலை. இது இந்த சூட்லேயே வறுத்துட்டா போதும். இந்த உளுந்தம்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடாக இருக்கணும். சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அரிசி பாருங்கள், நல்லா அரிசி நம்ம வந்து காய வச்சுட்டோம். நைட்டு ஃபுல்லும் நல்லா ஃபேன்லேயே தான், நான் மாடியில் காய போடலை. நல்லா கட்டிலில் விரிச்சு விட்டு நல்லா பாருங்கள், ஒயிட் கிளாத்தில் விரித்து விட்டு ஃபேன்லேயே நல்லா உணர்ந்துருச்சு. இந்த அரிசி இப்போ வாயில் போட்டோம்னா கடுக்குன்னு இருக்கணும். இந்த மாதிரி சவுண்டு கேட்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதாக இருக்கும். பாருங்கள், கையில் பாருங்கள், சவுண்டு பாருங்கள். எப்படி நம்ம ஸ்டார்டிங்கில் அரிசி எடுத்தோமோ அதே மாதிரி நம்ம நனைய போட்டு அது நல்லா காய வச்சுருக்கோம். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இந்த ஹீட்லேயே உங்களுக்கு நல்லா வறுத்தாச்சு. இது வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. அவ்வளோதாங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆறுனோடனே கொட்டிடுவோம் அரிசியில். இப்போ நம்ம வந்து அரிசியை பாருங்கள் எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கிலோ அரிசி. இது நல்லா இப்போ ஆறிடுச்சு பாருங்கள். கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அதில் போட்டுடலாம். இந்த பொட்டுக்கடலையும் போட்டுடலாம். இதை இப்போ மிஷினில் கொடுத்து நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். அரைச்சிட்டு வந்தோடனே காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாவு வந்து நான் வந்து மிஷினில் அரைச்சிட்டு வந்து வீட்டில் காய போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிட்டாங்க. இனிமேல் மாவு நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் முறுக்கு புளியலாம்.
பாருங்கள், மாவு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா முறுக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நான் இந்த மாவில் இதை நான் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சலிச்சாச்சு. இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு காமிக்கிறதுக்காக போடுறேன். இப்போ இந்த மாவில் பட்டர், அதாவது வெண்ணெயை நல்லா உருக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதை இதில் ஊற்றிக்கலாம். எள் போட்டுக்கோங்க, ஓமம் இப்படி நல்லா கையில் பிசைஞ்சு போட்டிங்கன்னா நல்லா ஸ்மெல் நல்லாயிருக்கும். இதையும் போட்டுக்கலாம், நல்லா டைஜஸ்ட் ஆகும். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மாவை பிசைஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு இப்போ சாம்பிள் காமிக்கிறதுக்காக நான் இப்போ பிசைகிறேன். இதில் எண்ணெய் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்திருக்கேன். நம்ம முறுக்கு புளியறதுக்கு எண்ணெய் ஹீட்டாக இருக்குது, அதை லைட்டாக இப்போ ஊற்றிருக்கேன். பார்த்து உங்களுக்கு நல்லா எல்லாம் கரெக்டாக அப்படி ஃபஸ்ட்டு பிசையணும். அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி தெளித்த மாதிரி உங்களுக்கு எப்படி இடியப்ப மாவு எவ்வளோ லூஸாக இருக்குது அந்த மாதிரி எடுத்துக்கணும். புதுசாக பண்ணுறவங்களுக்கு நான் அப்படி சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். தெளித்த மாதிரி அளவாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த உலக்குக்குள்ளேயெல்லாம் பாருங்கள் நல்லா எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டால் மாவு ஒட்டாது. இதுலேயும் லைட்டாக அப்படி அப்ளை பண்ணிக்கணும். எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். பாருங்கள், இப்படி சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப வைக்க வேண்டாம், இவ்வளோ இருந்தால் போதும். இப்போ இதுலேயும் எண்ணெய் தடவிக்கோங்க. பாருங்கள், ரெண்டுலேயுமே நான் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன். இந்த மூணு கண் உள்ளது. இந்த இப்படி புழிஞ்சுக்கோங்க. இப்படி புழிஞ்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், எப்படி வேணாலும் உங்களுக்கு ரொம்ப அகலமாக இருக்க வேண்டாம், மேலேயும் ரொம்ப குபு குபுன்னு வைக்க வேண்டாம். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, பார்த்து போடுங்க. சிம்மை குறைச்சி வச்சுக்கோங்க. புதுசாக போடுறவங்களா இருந்தால் ரெண்டு ரெண்டாக போடுங்க. நம்ம திருப்பி விட வேண்டாம், அதுவாகவே உங்களுக்கு சரியாக வந்துடும். சிம்மை மட்டும் குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சலசலப்பு அடங்கிருச்சு. ஃபஸ்ட்டு இருக்கும்போது நல்லா பாருங்கள் பபுள்ஸாக இருந்துச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரெக்டாக நம்ம எடுத்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ ஒயிட்டாக இருக்குது. கொஞ்சம் ஆறணுன்னா கலர் வந்து உங்களுக்கு நல்ல கலர் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இப்போ உங்களுக்கு பழக்கம் இல்லாமல் நம்ம வந்து டிஸ்டன்ஸ் பாருங்கள், கீழே வச்சு இப்படி போடுங்க. அப்போ தான் எண்ணெய் தெறிக்காது. இப்படி நம்ம டைரெக்டாக புழிஞ்சு விட்றது வந்து பழகுனவங்களுக்கு தான் அது சரியாக வரும். இன்னும் எனக்கே வராது. அம்மா அப்படி செய்வாங்க, அம்மாவை பார்த்து நானும் செய்வேன்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு அந்த அனல் ஹீட்டில் பார்த்திங்கன்னா அதில் கை வச்சு இப்படி வச்சு புளியறது ரொம்ப கஷ்டம் நமக்கு. அவங்க நல்லா ப்ராக்டிஸ் உள்ளவங்க நல்லா செய்வாங்க. பாருங்கள், எனக்கே பயமாக இருக்குது. இருந்தாலும் ஒன்று சாம்பிள் உங்களுக்கு காமிக்கணுமேங்கிறதுக்காக. உங்களுக்கு நல்லா ஹீட் ஆகுது. அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து அனல் வந்து கையில் படும். அதனால் ப்ராக்டிஸ் இல்லாமல் நம்ம பண்ண முடியாது. பெரியவங்க செய்வாங்க, நம்ம பழகுறவங்க நம்ம வந்து இந்த கரண்டியில் இன்னும் தட்டெல்லாம் வச்சு போடுவாங்க, அந்தெல்லாம் நமக்கு சரியாக வராது. இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க, இதில் எண்ணெய் தடவிக்கோங்க. நான் செஞ்ச மாதிரியே கரெக்டாக செஞ்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் முறுக்கு. பாருங்கள், நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் தீபாவளிக்கு வாங்க. முறுக்கு நாங்கள் பண்ணுற ஸ்வீட்லாம் வந்து சாப்பிடலாம். தீபாவளி நல்லா செலிப்ரேட் பண்ணலாம். எல்லோரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முறுக்கெல்லாம் புழிஞ்சிட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், முறுக்கு நல்லா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க, ஈஸியாக இருக்கும். பாருங்கள், பார்த்தீங்களா சவுண்டு கொடுக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வச்சு நான் பார்த்து சாப்பிடக்கூடாது, அதுக்காக தான் நான் கையில் நொறுக்கி காமிக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணுங்கள். புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் செஞ்ச வீடியோ நான் உங்களுக்கு வந்து கா இந்த மெத்தடு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி கொண்டாடுங்க தீபாவளியை. சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் தீபாவளி பலகாரம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாம் உங்களுக்கு தான். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள், இது நானே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.